அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக பீச்சுங்க. செவலை காலைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. ஈத்து மாடுங்க. கடைசி ஒரு ஒரு வாரத்தில் தான் மடி வருங்க. இருபத்தஞ்சி நாள் டைமு. செவலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. பல்லு கடைமுளைப்பு, நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் செவலை மாடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்து புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகை உண்டுங்க. நல்ல தரமான செவலை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க, நல்ல கூறுவாரான மாடாக சுழி சுத்தமாக யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும்னா விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான ஒரு செவலை மாடு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. இளம் மாடா, கால் அணைக்காத மாடா, காங்கைங்கன்று போடுறதா, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவாக நல்ல பெருங்கூட்டு மாடு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. காளை அவங்களே வச்சுருக்காங்க. செவலை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கைங்கன்னு உறுதியாக போடுங்க. செவலையாக போடுறதுக்கும் எல்லா வாய்ப்புகளும் இருக்குதுங்க. நல்ல தரமான மாடுங்க. காங்கேயத்தில் எண்ணிக்கை மாடுகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இதை குறிப்பிட்டு சொல்லிகிட்டே வர்றோம். வீட்டுக்கு ஒரு மாடாவது நாட்டு மாடு வளர்க்குறதுக்கு எல்லோரும் முயற்சி எடுங்க. எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம், எந்த சந்தையில் வேணாலும் வாங்கியிருக்கலாம். அது கண்ணுக்குட்டியாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாமுங்க. குறைந்தது ஒரு நாட்டு மாடாவது வீட்டுக்கு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. கொங்கு மண்டலம் காங்கை மாட்டு மேலே ஈடுபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக காங்கை மாடுகளை வளர்க்குறதுக்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு டு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கூறுவாரான காளை கன்றுகள், நல்ல சூட்டிப்பான கன்றுகள்ங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஆறு டு ஏழு மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல சூட்டிப்பான கன்றுகள். ஜோடியாக காங்கேயம் கன்றுகள் தேர்வு செஞ்சு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல கன்றுகளாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், பேர் சொல்கிற மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிட்டு வர்றோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து எப்போவுமே ஃப்ரீங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆறு பொருட்கள் கலந்தது ஐநூற்றி ஐம்பதுங்க. ட்ரை தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் பதினெட்டு பொருள் கலந்தது ஐ ஆயிரத்தி நூறுங்க. இதே விலைக்கு நம்ம டெலிவரி பண்ணிடுறோங்க. மாதத்தில் மூன்று முறை வந்து நம்மளுடைய வாகனங்கள் சுழற்சி முறையில் வந்துட்டுருக்குதுங்க. உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் வேணும், சாம்பிள் எடுத்து பார்க்கலாம்னா ஈரப்பதமிக்க தீவனத்தில் ஒரு மூட்டையும் ட்ரையில் ஒரு மூட்டையும் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் தெரியும். மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனம் எடுக்கிறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா குறையுங்க. குறிப்பாக நம்மளுடைய வாகனம் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் வருதுங்க, திருப்பூர் மாவட்டம் வருதுங்க, பொள்ளாச்சி வருதுங்க, உடுமல்பேட்டை வருதுங்க, சேலம் மாவட்டம் வருதுங்க, கரூர் மாவட்டம், நாமக்கல்லுங்க, இங்கே கரூர், அரவக்குறிச்சி இந்த ஏரியா எல்லா பக்கமும் வந்துட்டு தான் இருக்குதுங்க. உங்களுக்கு தீவனங்கள் தேவைப்படுதுன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. தீர்வதற்கு ஒரு நாலு நாள் முன்னாடி எங்களுக்கு சொன்னீங்கனாலே போதும், நாங்களே கொண்டாந்து டோர் டெலிவரியை உங்கள் வீட்டில் இறக்கி கொடுத்துட்டு போயிடுறோம். அது தொடர்பான சந்தேகங்கள் கேள்விகளுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க, ரெட் சிந்தி மாடுங்க, ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் வந்து ஒரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ரெட் சிந்தி மாடு வேணும், பால் வந்து ஒரு ஏழு லிட்டர் பால் தேவைப்படுது. ஏன்னா நாளையிலிருந்து பள்ளிகள் திறப்புங்க. குழந்தைகளுக்கு இல்லை வந்து வெளியில் பால் கமர்ஷியலாக கொடுக்கறதுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும், லோ பட்ஜெட் மாடாக இருக்கணும், பால் வந்து ஒரு ஏழு லிட்டர் பால் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாட்டுக்கு லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. கொஞ்சம் உடசல் அப்படிங்கிறத தவிர ஒன்றும் குறை எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், ஒரு பத்து நாள் அணைச்சி பீச்சுனா அப்புறம் அணைக்காம கூட பீச்சலாமுங்க. நல்ல உடசலுங்க, நல்ல நரம்பு தாரைங்க, மடி நல்லா வந்துருச்சுங்க. மாடு இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சு, ஒரு வாரத்தில் நல்லா தெளிஞ்சிக்கிச்சு, மடியும் நல்லா விட்டுருச்சுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. நல்ல அழகு லட்சணமான காங்கேயம் மயிலை மாடுங்க. ஏழு டு எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. தலைச்சனில் ரெண்டு ஒன்றையும் கறந்துருக்குதுங்க. இது ரெண்டாம் நீத்து. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள பயிர் கொம்பு குட்ட முகத்தில் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. ஈத்து ரெண்டாம் நீத்து, பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சினை ஏழு டு எட்டு மாதம் சினை. பாலோட அளவீடு தலையீத்தில் மூன்று லிட்டர் வரைக்கும் பீச்சி இருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல பயிர் கொம்பு இளம் மாடு, ரெண்டாம் நீத்து, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம், எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். நல்ல அழகான மாடுங்க. இந்த மாதிரியான பயிர்கொம்பு மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு வருடங்களுக்கு முன்னாடி மாதத்துக்கு ஒரு இருபது மாடு முப்பது மாடு நம்ம விற்பனை பதிவாக கொண்டு வருவோம். அதே மாதிரி இந்த மாடுகள் வந்து போட்டால் போட்ட உடனே விற்பனை ஆகுங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல அழகு லட்சணமான முகத்தில் காங்கை மாடுகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நிறையா விருப்பப்படுவாங்க. வீட்டுக்கு ஒரு மாடாவது நல்ல லட்சணமான மாடாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தெளிவான மாடு விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாலையும் நம்மளுடைய பேஜ் sivagiri cattle farm தாங்க. அதுலேயும் நம்ம வீடியோக்களை பதிவேற்றம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். உங்களுக்கு எதில் பார்க்க விருப்பப்பட்டாலும் நாள்தோறும் விற்பனை பதிவுகளை பாருங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தரமான மாடு, தெளிவான முக அமைப்பில் இருக்குதுங்க. விலை நாற்பத்தி ஆறாயிரம், செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. அடுத்தது மூணாவது ஈத்துங்க, வட இந்திய சென மாடுங்க. சினை வந்து ஒன்பது மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாமுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாடும் நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. வந்ததுலேருந்தே தீவனம் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா தெளிவாக குடிச்சிக்கும். மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நீள உயரத்தில் நல்ல பெரும் மாடுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, சினை ஒன்பது மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் பீச்சலாம். என்னென்னா சீம்பால் மாறுற வரைக்கும் பாலோட கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். மடி வந்து கன்று போட்டோன்னு நல்லா சுரந்துக்குங்க.
அப்போ நாம் வந்து ரொம்ப பொறுமையாக போய் கலப்பின மாடுகள் கறக்கிற மாதிரி சில மாடுகளை கறக்கும் பட்சத்தில் அதற்கு அந்த மடி கடுகடுப்புனால சில மாடுகள் காலை எடுக்கலாம், சில மாடுகள் நகர்ந்து போகலாம். ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு நம்ம பக்குவத்துக்கு காலை அணைச்சி நம்ம சீம்பாலை பூரா கறந்துட்டு நல்ல பால் திரும்புகிற வரைக்கும் ஒரு பக்குவம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி மாடு வந்து தெளிவாகிக்கிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம், எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. பாலோட அளவீடு ஒரு ஒன்பது டு பத்து லிட்டர் வரைக்கும் வரும். ஈத்து மூணா நீத்துங்க. நல்ல குணவனமான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடுகள் தேடுறவங்க, அதுவும் நாட்டு மாட்டு பாலாக இங்கே பிறந்து வளர்ந்த மாடாக இருக்கணும், நம்ம சூழலுக்கு ஏற்றவாறு தீவன தண்ணிக்கெலாம் அடாப்ட் ஆன மாறு மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க, பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. மாடு நல்ல பெருவெட்டு மாடுங்க. மாடு சனையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் பெரும் மாடுங்க. காம்புகள் நாளும் அள்ளி வச்ச மாதிரி தெளிவாக இருக்கும். நல்ல நரம்பு தார. அதிகபட்சம் பத்து நாள் கன்று போடுறதுக்குங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்கும் நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கும் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கும் கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. நேற்று மாலை ஈனிய ஒரு குட்டை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு வந்து தஞ்சாவூர் குட்டை மாடு. பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டுங்க, ரொம்ப எறும்பாலாட்டம் ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க. பல்லு கரைமுளைப்பு. கண் வந்து நேற்று மாலை ஈனிய குட்டை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண் வந்து குட்டை கண்ணுங்க. பார்த்தா காராம்பஸ் மாதிரி இருக்குது. நம்ம குட்டை மாட்டில் வந்து காராம்பஸ் அப்படிங்கிற இது சொல்கிறது இல்லைங்க. கண் நல்ல கண்ணு, கிடாரி கண்ணு, குட்டை கண்ணு. மாடு நல்ல குணமான மாடுங்க. பால் நல்லா டைட்டுங்க. நேற்று மாலை தான் ஈனுச்சு. நேற்று சாயங்காலம் ஒரு ஒன்றரை லிட்டர் சீம்பால் பீச்சுன்னா காலையில் ரெண்டு லிட்டருக்கு குறைவில்லாமல் சீம்பால் வந்ததுங்க. குட்டை மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாடுகள் வாங்குகிற நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கொண்டு போய் கறக்கிறோம் அப்படிங்கிறது வந்து தூக்கி கட்டி கறக்கிறது இல்லைங்க. கீழே கம்பியில் கட்டி கலப்பின மாடு எப்படி கறக்குறாங்களோ அப்படியே கறக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நம்ம வந்து வாங்குறது நாட்டு மாடு அப்படிங்கிற அடிப்படை புரிதல் நம்மகிட்ட கண்டிப்பாக இருக்கணுங்க. நாட்டு மாடுனாலே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு நம்ம இடத்துக்கு வந்தால் குறுகலாக கட்டி கறக்கிறது தான் அதனுடைய அடிப்படைங்க. கண்ணை வந்து கீழே கட்டிடணும். கண்ணு கீழே சுற்றி வந்தாலும் மாட்டு கயிற்றுல தாக்குப்படாது. மாட்டை ரெண்டு நாளைக்கு ஒரு குறுகலாக கட்டி கறந்தோம்னா மாடு வந்து நகராதுங்க. ஓ, நம்ம வந்து நகராமல் இருக்கிறது தான் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு அதுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி புது இடம் புது சூழல் பதட்டம் மாறீங்க, இல்லை வந்து மாடு வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னா ஒருத்தர் சும்மா முன்னாடி நின்றுக்கிட்டு மாட்டை கூட பிடிக்க வேண்டியது இல்லைங்க. முன்னாடி ஒருத்தர் நின்றுக்கிட்டு கறக்கிறவங்கள தைரியமாக போய் உட்காந்து கறக்க சொல்லணுங்க. மாட்டை போய் தொடவிட்டு மாட்டை மேலேருந்து கை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பயந்த மாதிரி குமிஞ்சிக்கிட்டுலாம் போய் கறந்தோம் அப்படின்னோம்னா நிற்கிற மாடுகள் கூட நகர்ந்து போயிடும். நிற்காத மாடு சுத்தமாக உதைக்க ஆரம்பிச்சிருங்க. இதெல்லாம் வந்து அடிப்படையாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயங்க.
இல்லையா ஒரு மிரட்டு வாயில் ஒரு அதட்டு அதட்டிட்டு போய் உட்காந்து கறக்கலாமுங்க. இதெல்லாம் வந்து நாட்டு மாடு வச்சுருக்கிறவங்க ஆரம்ப காலத்துலேருந்து காலகாலமாக பண்ணுற ஒரு அடிப்படையான வழிமுறை தானுங்க. இப்போ இன்றைய சூழலில் வந்து ஒரு சின்ன மெனக்கடல் கூட அசௌகரியமாக எல்லோரும் நினைக்கிறாங்க. அப்படி இருந்ததுன்னா நாட்டு மாட்டு இனங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுங்க. நல்ல குட்டை மாடு, அருமையான கிடாரி கன்று, கால் அணைக்க வேண்டியதில்லை. உங்கள் இடத்துக்கு வருதா இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டில் மறைவான இடத்துல தெளிவாக கட்டி குருளாக கட்டி ஒரு நாலு நாளைக்கு கறங்க. அப்புறம் உங்கள் இடம் உங்களுடைய ஆள் வாசம் பிடிச்சிக்கிச்சுன்னா எப்பவும் போல் நீங்கள் வந்து கீழே கட்டி கறக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கட்டி கறந்து பாருங்கள். இல்லை தூக்கி கட்டி கறக்கிறது தான் சௌ சௌகரியமாக இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் கறக்கலாமுங்க. தெளிவான குட்டை மாடு, அருமையான கன்று, கிடாரி கன்று, கால் அணைக்க வேண்டாம். சீம்பால் வந்து ரெண்டு லிட்டர் பால் நுரையோடு இருந்ததுங்க. நேற்று மா நேற்று மாலை ஒன்றரை லிட்டர் இருந்தது. இயல்பான கறவை ஒன்றரை ஒன்றரை லிட்டருக்கு குறையாது. நல்லா வச்சா ரெண்டு ஒன்றரைங்க கூட கொண்டு வரலாம். பூங்காம்பில் அருமையாக இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. குட்டமாடு கிடாரி கண்ணோட ஒரு நாளைக்கு மூணுலேருந்து ஒரு மூன்றரை லிட்டர் பாலோட வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். பாலை கறந்துட்டு விற்கும்போது கன்றுக்குட்டி குறைஞ்சபட்சம் பால் வற்றும் போது பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. மாடு சந்தை மதிப்பாக இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. எந்த இடத்துலையும் நஷ்டம் போகாது. தமுறு பாருங்கள் எந்த அளவுக்கு அருமையாக வருதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். பூவாட்டம் எப்படி கறக்கிறதுக்கு ஜம்முன்னு இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க.